வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்கவாதம், அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பக்கவாதம்னா என்ன, என்ன காரணத்தினால வருது, அது வராமல் நம்ம எப்படி தடுக்கலாம், வந்த பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் எப்போதும் சொல்கிறது தான், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அதை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து அதற்கான மருத்துவ முறையிலே நம்ம நோக்கி போகிறது வந்து ரொம்பவே நல்லது. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து க்யூர் பண்ண முடியாது. அதில் ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய பக்கவாதத்தை நம்ம சொல்லலாம். பக்கவாதம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே போதும், ஒரு 4 மணிலேருந்து 4:30 மணி நேரத்திற்கு உள்ளதாக நீங்கள் மருத்துவமனைக்கு போய் அது என்ன பிரச்சனைனால வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை செக்கப் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே நமக்கு முக்கியம். சரி, பக்கவாதம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். மூளைக்கு செல்லக்கூடிய அந்த இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டது அப்படின்னாலோ, அப்படி இல்லை அந்த இரத்த குழாய்கள் வந்து வலு விழந்து இரத்த கசிவு உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னாலோ உங்களுக்கு இந்த பக்கவாதம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சாதாரணமாக நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இவ்வளோ நீள பாக்கெட்டில் ஒரு ஜூஸ் மாதிரி ஒன்று இருக்கும், சிம்பிளாக ஒல்லிய நீளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளையில என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த ஜூஸை குடிச்சிட்டு அது உள்ள வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு வாயில் வச்சு இப்படி டைட் பண்ணிட்டே இருப்போம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சைடு மட்டும் ஒரு மாதிரி புடைப்பு ஏற்படும். என்ன காரணம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அழுத்தம், அதிகப்படியான அழுத்தம் ஏற்படுறதுனால அந்த புடைப்பு ஏற்பட்டு இன்னும் ரொம்ப நம்ம டைட் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அந்த புடைப்பு வந்து வெடித்து உள்ளே இருக்கிற தண்ணீர் வந்து வெளியில் சிந்தும். இதை நம்ம சின்ன பிள்ளையில விளையாண்டுருப்போம். இதை நான் எப்படி உங்களுக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னா, இரத்த குழாய்களில் அதிகப்படியான அழுத்தம் உங்களுக்கு ஏற்படுது, ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரோக் வர்றதற்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னாகும் அப்படின்னா அந்த இரத்த குழாய்களில் உங்களுக்கு வெடிப்பு ஏற்படும். அப்படி இல்லை அதிகப்படியான கொலஸ்ட்ரால் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படும். ஒரு இரும்பு ஹோஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க, அந்த இரும்பு ஹோஸில் உங்களுக்கு வாட்டர் சப்ளை வெளியில் வருது அப்படின்னா அந்த ஹோஸில் உள்ள அதிகப்படியான துரு உங்களுக்கு அப்படியே தேங்கி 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 நிற்கிது அப்படின்னா வெளியில் வரும்போது உங்களுக்கு சரியான லெவலில் உங்களுக்கு வெளியில் வராது, அந்த சப்ளை வந்து கரெக்டாக உங்களுக்கு வராது. அதே மாதிரி தான் உங்களுக்கு அந்த இரத்த குழாய்களில் கொழுப்பு போய் அடைப்பை ஏற்படுத்தும் போது சரியான அளவு சீரான இரத்த ஓட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு மூளைக்கு செல்லாது. இப்படி இருக்கிறப்போ என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரோக் வர்றதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த இரத்த குழாய்கள் வந்து வலு விழுந்து காணப்படுறதுனால இரத்த கசிவும் ஏற்படும். இப்போ சாதாரணமாக ஒரு சைக்கிள் டியூப் நீங்கள் எடுத்துக்கோங்க, அந்த டயரில் அந்த டியூப் உள்ளே வந்து ஏர் இருக்கும். ஒருவேளை ரொம்ப அதிக நாட்கள் வந்து யூஸ் பண்ணுறதுனால அந்த டியூப் வந்து வலுவிழந்து காணப்படும் போது ஒரு விதமான சிதைவு மாதிரி இருக்கும் அந்த டியூப்பில். அப்போ என்னாகும் அப்படின்னா உள்ளே இருந்து ஏர் வந்து வெளியில் லீக் ஆகும். அதே மாதிரி தான் அந்த இரத்த குழாயில் சிதைவு ஏற்படும் போது அந்த இரத்த கசிவு வந்து மூளை செல்களில் வந்து அப்படியே மேலோட்டமாக பரவிடும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த இரத்த மூளையில் இருக்கக்கூடிய அந்த செல்கள் வந்து மூளை செல்கள் வந்து அதோட செயலை வந்து இழந்துரும். எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா பக்கவாதம் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு செகண்டும் அவங்களுக்கு ரொம்பவே முக்கியம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு செகண்ட் நீங்கள் தாமதிக்கும் போதும் உங்களுடைய மூளைச்செல்கள் 2 மில்லியன் அளவுக்கு அதனுடைய செயல்பாட்டை வந்து இழக்கு. 1 மில்லியன் அப்படின்னு சொன்னால் நம்ம 10 லட்சம் சொல்லலாம். அப்போ 2 மில்லியன்னா பார்த்துக்கோங்க. ஒரு மணி நேரத்திற்கு 120 மில்லியன் வந்து மூளைச்செல்கள் வந்து செயல் இலக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் நம்ம வந்து அந்த 4 மணி நேரத்திற்கு உள்ளதாக சின்ன மருத்துவமனைக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதுவுமே செய்ய முடியாது. சிடி ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய மருத்துவமனைக்கு எழுதி கொடுப்பாங்க. அங்கே போய் அப்படி நிறைய ப்ரொசீஜர் இருக்கும். 4 மணி நேரத்தையும் நீங்கள் கடந்துருவீங்க. ஸோ எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இப்போ கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா உடனடியாக பெரிய மருத்துவமனைக்கு நீங்கள் போயிருங்க. அங்கே போய் அவங்க சிடி ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க. எதுக்காக பார்க்குறாங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த இரத்த குழாய்கள் வந்து சிதைவு ஏற்பட்டிருக்கா, அப்படி இல்லை அடைப்பு ஏற்பட்டிருக்கா, இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர்னால உங்களுக்கு வெடிச்சு இருக்குதா, அந்த இரத்த குழாய்கள் வெடிப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணிட்டாங்க அப்படின்னா 100% வந்து அதை சரி பண்ண முடியும். சரி, என்ன காரணத்தினால வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உடல் எடை அதிகரிப்பு. இப்போல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சின்ன வயசில் இருக்கிறவங்க கூட அதிகப்படியான உடல் எடைக்கு ரொம்ப என்ன காரணம்னு சொன்னால் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இருக்காது, உடற்பயிற்சி செய்ய மாட்டாங்க, சரியான அளவு அவங்க வந்து உணவு எடுத்துக்க மாட்டாங்க, டைமிங்க்கு அவங்க சாப்பிட்றது கிடையாது, நடைப்பயிற்சி அவங்க செய்கிறது கிடையாது. இப்படி எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுனால உடல் எடை அதிகரிப்பு அப்படின்னு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் 20 வயது பிள்ளைகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கூட நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கேன், ரொம்ப டெப்ரெஷனில் இருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால கூட அது என்ன ஆகும் அப்படின்னா பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் அவங்களுக்கு ஏற்படும். அதன் காரணமாக கூட அவங்களுக்கு வர்றதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நீரிழிவு குறைபாடு, டயபெட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னாலும் இந்த மாதிரி அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வருவதற்கு வாய்ப்புகள்.
சரி, ஒருத்தருக்கு வந்து பக்கவாதம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அவங்க நடக்கும்போது அவங்களுக்கு நடையில வந்து தள்ளாட்டம் அவங்களுக்கு ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய பேசுறதுல வந்து ஒரு விதமான குளறல் அவங்களுக்கு ஏற்படும். இப்போ ஏதாவது நீங்கள் அவங்ககிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பால் அப்படின்னு நீங்கள் சொல்ல சொன்னீங்க அப்படின்னா பால் அந்த மாதிரி வந்து அவங்க எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க. ஸோ அவங்களோட பேச்சில் வந்து அவங்களுக்கு தள்ளாட்டம் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் மூளையில் வந்து வலது பக்கமும் உங்களுக்கு பக்கவாதம் ஏற்படலாம், அப்படின்னா இடது பக்கம் பக்கவாதம் ஏற்படலாம். வலது பக்கம் பக்கவாதம் ஏற்பட்டுச்சா அப்படின்னா இடதுபுற பாகங்கள் எல்லாமே என்னாகும் அப்படின்னா செயல் இழக்க ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அவங்களுடைய கைகளை நீங்கள் தூக்க சொன்னீங்க அப்படின்னா இந்த மாதிரி அவங்களால தூக்க முடியாது. இந்த இடத்துல பயங்கரமான அப்படி செயல் வந்து அவங்களுக்கு இழப்பு ஏற்படும். அது வந்து வலது பக்கத்தில் மூளையில பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்கள் வந்து அவங்களுக்கு பார்வை குறைபாடு அவங்களுக்கு ஏற்படும். அப்படி இல்லைன்னா அந்த வலது ஒரு மாதிரி இப்படி கண்ணை வந்து ஒரு மாதிரி வச்சிருப்பாங்க. இப்படி நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். அப்படி இல்லை இடது பக்கத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது மூளையில அப்படின்னா வலதுபுற பகுதிகள் எல்லாமே பாதிக்கப்படும். ஆனால் இன்னும் சொல்ல போனால் என்ன அப்படின்னா வாய் வந்து கோணலாகும். கோணலாகும் அப்படின்னு சொல்லும்போது வலது பக்கத்தில் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா இடது பக்கத்தில் உள்ள வாய் வந்து கோணல் ஏற்படாது, வலதுபுற வாய் கோணல் ஏற்படும். ஆனால் அந்த வலதுபுற மூளை வந்து அதை ஹேண்டில் பண்ணுறது வந்து இடது பக்கம் தான். ஆனால் அந்த வாய் பகுதி மட்டும் உங்களுக்கு வலது பக்கம் கோணலாக ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் முகவாதம், அதுக்கான பதிவை நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுறேன். இந்த மாதிரி முகவாதம் போன்ற பிரச்சனை இருந்தது அப்படின்னா கூட உங்களுக்கு வாய் வந்து ஒரு பகுதி கோணலாக இருக்கும். கொட்டாவி விடுவாங்க. அங்கே கொட்டாவி விடும்போது வாய் வந்து ஒரு புறமாக இழுத்துரும். அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரோக், பிரெயினில் ஸ்ட்ரோக் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முகவாதமாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரியான அறிகுறிகள் தென்பட்டது அப்படின்னா நீங்கள் ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் போகிறது அப்படிங்கிறது ரொம்பவே உங்களுக்கு நல்லது. சரி, வந்துருச்சு, நம்ம இதை எப்படியெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம்.
இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த வெந்தயம். கண்டிப்பாக இந்த வெந்தயத்தை மட்டும் தினமும் நீங்கள் சாப்பிட்டு வரும்பொழுது என்னாகும் அப்படின்னா உடலில் கெட்ட கொழுப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கரையும். அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு குறைபாடு இருந்தது அப்படின்னா அதுவும் உங்களுக்கு சரியாகும். அதிகப்படியான உடல் எடை இருந்ததுன்னா அது உங்களுக்கு குறையும். இப்படி நம்ம நிறைய சொல்லிட்டே போகலாம். உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம், ஹை பிளட் ப்ரெஷர் இருந்தது அப்படின்னா அதுவும் உங்களுக்கு சரியாகும். இப்போ நம்ம பக்கவாதத்திற்கான காரணங்கள் சொல்லி பார்க்கும்போது உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு குறைபாடு, உடல் எடை அதிகரிப்பு இப்படி நான் சொல்லியிருப்பேன். இது எல்லாமே நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு இது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு பக்கவாதமும் வராது, நீரிழிவு குறைபாடும் சரியாகும், உயர் ரத்த அழுத்தமும் சரியாகும், உடல் எடையும் உங்களுக்கு குறையும், கெட்ட கொழுப்பும் குறையும். என்ன பண்ணுங்க அப்படின்னா தினமும் ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 4 கிராம் அளவுக்கு உங்களுக்கு வரும். அதை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நீரில் ஊற போட்டுருங்க. காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் நீங்கள் இதை குடிச்சிட்டு வாங்க. ஒருவேளை நீங்கள் வெறும் வயிற்றில் வேறு ஏதாவது மெடிக்கேஷன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா காலை உணவு சாப்பிடுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பதாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இது தினமும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்ன வெங்காயம். நம்ம நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் உண்டு. என்ன அப்படின்னா சின்ன வெங்காயம் சாப்பிட்டோம் அப்படின்னா வாயில் வந்து நம்ம பேட் ஸ்மெல் நமக்கு வரும், வெங்காயம் ஸ்மெல் வரும். ஸோ 4 பேர்கிட்ட நம்ம பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாட் கண்டிப்பாக நமக்கு இருக்கவே கூடாது. இந்த சின்ன வெங்காயம் அவ்வளவு நல்லது நமக்கு, கொலஸ்ட்ராலை உங்களுக்கு குறைக்கும். சொல்லப்போனால் சுகர் பேஷண்ட்டுக்கு, டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே உங்களுக்கு நல்லது. இதுவும் நீங்கள் தினமும் தினமும் நீங்கள் சாப்பிட்டு வாங்க. உணவு நீங்கள் சாப்பிடும்போது பச்சையாக நீங்கள் சாப்பிட்டு வாங்க. நீங்கள் நினைப்பீங்க நம்ம குழம்புல சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, குழம்புல சேர்க்கிறத விட பச்சையாக தினமும் நீங்கள் இந்த அளவு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். ஆண்களுக்கும் ரொம்பவே நல்லது. இன்ஃபர்டிலிட்டி போன்ற பிரச்சனைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னாலும் தினமும் ஆண்கள் கூட இதை ஒரு பச்சை வெங்காயம் நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இதே மாதிரி தான் வெள்ளை பூண்டும் நம்ம எடுத்துக்கணும். வெள்ளை பூண்டோட ஸ்மெல் வந்து சிலருக்கு பிடிக்கவே செய்யாது அப்படிம்பாங்க. இதுவும் பச்சையாக சாப்பிட மாட்டாங்க. தினமும் 2ல இருந்து 3 பல் பூண்டு பச்சையாக நீங்கள் சாப்பிட்டு வாங்க. இது வெறும் வயிற்றில் சாப்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. பச்சையாக நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப சுருன்னு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் சாப்பிட்டதும் நீங்கள் தண்ணீர் குடிச்சிக்கோங்க. உமிழ் நீரோட சேர்த்து மென்று நீங்கள் சாப்பிட்டு வாங்க. இதுவும் நீங்கள் தினமும் ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லை உங்களால் பச்சையாக சாப்பிட முடியல அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு முழு பூண்டு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வெறுமனே ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வேக வச்சு நீங்கள் சாப்பிடலாம். வேக வச்சோ வறுத்தோ சாப்பிட்டீங்கன்னா இந்த அளவு சாப்பிடணும். பச்சையாக சாப்பிட்டீங்க அப்படின்னா 2 பல்லுலேருந்து 3 பல் பூண்டு மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆலிவ் ஆயில் எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா விர்ஜின் ஆலிவ் ஆயில் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சாதாரண ஆலிவ் ஆயில் எடுத்துக்கலாம். தினமும் நீங்கள் உங்களுடைய உணவு சமைக்கிறதற்கு மற்ற எண்ணெய்கள் விட்டு நீங்கள் சமைக்கிறதை விட இந்த மாதிரி ஆலிவ் ஆயில் நீங்கள் பயன்படுத்தி சமைச்சிட்டு வரும்பொழுது இதயத்திற்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கெட்ட கொழுப்பு உங்களுக்கு குறையும். நிறைய பெனிஃபிட் வந்து இந்த ஆலிவ் ஆயில் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த ஆலிவ் ஆயிலையும் நீங்கள் தினமும் பயன்படுத்திட்டு வாங்க. இதெல்லாம் நீங்கள் வராமல் தடுக்கலாம். வந்த பிறகும் உங்களுக்கு தடுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப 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 சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் வந்து இந்த ஆப்பிள் பழம் சாப்பிட்றதுனால உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தினமும் நீங்கள் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிடும் பழக்கத்தை நீங்கள் கொண்டு வாங்க. இதை நீங்கள் சாப்பிடும்போது கொலஸ்ட்ரால் குறையும். கண்டிப்பாக உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டயட் மெயின்டைன் பண்ணுறவங்க வந்து தினமும் ஒரு ஆப்பிள் வந்து சாப்பிடுவாங்க. அதனால் தினமும் ஒரு ஆப்பிள் பழம் நீங்கள் சாப்பிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. கூடுதலாக உடற்பயிற்சி கட்டாயம் நீங்கள் செய்யணும். 30 வயதை கடந்த ஆண்கள் பெண்கள் கண்டிப்பாக 1 மணி நேரமாவது உடற்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ இருக்கிற வாழ்க்கை சூழ்நிலை வந்து அந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு. உணவு பழக்க வழக்கத்தில் நிறைய மாற்றம் உண்டாகுது. இன்னும் சொல்லப்போனால் தூக்கமின்மை பிரச்சனையினால அவதிப்படுறவங்க, இன்சோம்னியான்னு சொல்லக்கூடிய அந்த தூக்கமின்மை பிரச்சனையினால அவதிப்பட்டாங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி அவங்களுக்கு பிரெயினில் ஸ்ட்ரோக் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நார்ச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. பொட்டாசியம் அதிகம் நிறைந்த உணவுப் பொருள் வந்து நீங்கள் இதை எடுத்துக்கலாம். வாழைப்பழம் நீங்கள் அதிகமாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா ஆப்பிளில் வந்து பெக்டின் இருக்கிறதுனால என்னாகும் அப்படின்னா அந்த ரத்த ஓட்டத்தை வந்து உங்களுக்கு அதிக அழுத்தத்துக்கு கொண்டு போகாமல் சீரான நிலையில் கொண்டு போவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். காலை உணவாக நீங்கள் இந்த மாதிரி ஓட்ஸ் எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் இது வந்து பாலில் தான் வேக வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. வெறுமனே நீங்கள் தண்ணீர் ஊற்றி உப்பு போட்டு அப்படி கூட நீங்கள் தினமும் காலை உணவாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் வந்து பழங்கள் அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதெல்லாமும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
அவ்வளோதான் சொல்லியிருக்கிற மெத்தட் நீங்கள் எல்லாமே தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக கண்டிப்பாக நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அது நீங்கள் வாக்கிங் போகலாம், ஜாகிங் போகலாம், அப்படி இல்லை வேறு ஏதாவது நீங்கள் உடற்பயிற்சி கண்டிப்பாக தினமும் 1 மணி நேரமாவது நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அப்படி இருந்தது அப்படின்னாலே போதும், மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். நீரிழிவு வியாதி வராமல் நம்மளால் தடுக்க முடியும். முக்கியமாக இந்த மாதிரி மூளையில் வந்து ஸ்ட்ரோக் வராமல் நம்மளால் தடுக்க முடியும். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.